சினிமா ஷூட்டிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. அதாவது ரசிகர்கள்லாம் படத்தை தியேட்டரில் பார்த்து பயங்கரமாக கொண்டாடுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அதே ரசிகர்கள் ஷூட்டிங்கை பார்க்க வரும்போது ஏன்னா அது எடுத்ததையே திரும்ப திரும்ப எடுக்கிறாங்க அப்படின்னு பயங்கரமாக சலிச்சுக்குவாங்க. அவ்வளவு க்ரௌடு, கூட்டம், வெயில் இதெல்லாம் பார்த்து டயர்டாகி அந்த பார்க்க வந்த நடிகர் மட்டும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ ஷூட்டிங் அப்படிங்கிறது கர்ண கொடூரம். தியேட்டரில் ஏசியில் ரொம்ப விசில் அடித்து ஜாலியாக சந்தோஷமாக பார்க்குற அந்த காட்சிகளை எடுக்கிறதுக்கு சினிமாக்காரங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸ் எவ்வளவு பேர் உயிரையே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம செய்திகளில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது வந்து ஸ்டண்ட்டுக்கு மட்டும் பொருந்தாது, பாடல் காட்சிகள்லையும் பொருந்தும், டான்ஸ்லையும் பொருந்தும். ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் பல டூயட் சாங்ஸ் பனி மலையில் பனி சறுக்குகளில் போய் வந்து ஷூட் பண்ணுவாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அங்கே குளிரில் நிற்கிற அந்த வேதனை வந்து மிக கொடூரமான வேதனை. அது ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஷூட்டிங்லேயும் ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு ஆடுவாங்க. ஸோ அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதே மாதிரி தான் அப்படியே உல்டாவா வெயில்லையும். இதோ இப்போ லேட்டஸ்ட் உதாரணம்னா coolie படத்தில் அந்த மோனிகா சாங் எவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் சொல்றது விஷுவல்லி வேற லெவலில் இருக்குங்க, அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. பூஜா ஹெக்டேவும் சோபின் சாகிரும் பட்டை கிளப்பிட்டாங்க அப்படின்னு பாராட்டுறோம் இல்லையா? ஆனால் அந்த சாங் எடுக்கும்போது இந்த சிரமம் அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அது ஹார்பர் செட்டப்பு, வெறும் வெயில் மட்டுமே படரக்கூடிய அந்த ஒரு அகலமான ஒரு இடம் இல்லைங்களா? ஸோ அந்த பாட்டை பார்க்கும்போது நூற்றுக்கணக்கான இரநூறு கணக்கான ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, டான்சர்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. அதில் ஹீரோயின் pooja hegde ரொம்ப கிளாமரான ட்ரெஸ்ஸோட அந்த வெயிலோட, அதுவும் நேரடியாக வெயில் தப்பிக்கவே முடியாது. அந்த வெயில் நேரடியாக நம்ம ஸ்கின்ல படும். ஸ்கின்ல பட்ட அடுத்த நிமிஷமே வேர்வை வரும். அந்த வேர்வையை துடைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகும், மயக்கம் வரும். அதுவும் ஃபாஸ்டான ஸ்டெப்பு, வெறும் டூயட்லாம் கிடையாது, சும்மா நடந்து போகிறது, ரொம்ப சின்ன ஸ்டெப்ஸ்லாம் கிடையாது, ஃபாஸ்டான ஸ்டெப்பு பார்த்தாவே தெரியும் அவ்வளவு எனர்ஜியான டான்ஸு. ஸோ அப்படிப்பட்ட டான்ஸ் ஆடுறது எவ்வளவு கஷ்டம். அதில் ஒன் மோர் போயிருக்கும், நிறையா ஒன் மோர் போயிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி பூஜா கிட்ட சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த சாங் பண்ணும்போது எனர்ஜியோட ஆடணுங்கிறதுக்காக நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஆனால் சாப்பிட்டா அவ்வளோ டான்ஸு ஃபாஸ்ட்டாக ஆட முடியாது. அதே சமயத்தில் ஃபாஸ்ட்டாக ஆடலாம், ஆனால் அந்த வெயிலில் வந்து ஆடினா எனர்ஜி ரொம்ப லோவாகி ரொம்பவே கஷ்டமாயிரும். நான் இருந்தாலும் கூட பட்டினி கடந்து அந்த சாங்காக டான்ஸ் ஆடினேன். ஏன்னா வந்து சாப்பிட்டா சுத்தமாக ஆட முடியாது. அதனால் வெயிலில் டயர்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆடினேன். ஸோ அதுக்காகவே அந்த ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்காகவே நான் வந்து பட்டினி கிடக்க ஆரம்பித்தேன், விரதம் இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாமே அந்த மோனிகாங்கிற சாங் ஹிட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அந்த சாங்கை இப்போ எல்லாரும் கொண்டாடும் போது, என்னுடைய டான்ஸை பாராட்டும் போது என்னுடைய உழைப்புக்கு விரதத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் நினச்சிக்கிறேன்னு நம்ம பூஜா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த சாங்கை என்ஜாய் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.